நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு சென்று வருவாயுமை பங்கன் திரு ஆலவாயம் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரு வெந்துயர் தீர்ப்பது நீரு போதம் தருவது நீரு புண்மை தவிர்ப்பது நீரு ஓதத் தகுவது நீரு உண்மையில் உள்ளது நீரு சீதப்புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயம் திருநீரே. முக்தி தருவது நீரு முனிவரணிவது நீரு சத்தியமாவது நீரு தக்கோர் புகழ்வது நீரு பக்தி தருவது நீரு பறவை இனியது நீரு சித்தி தருவது நீரு திரு ஆலவாயம் திருநீரே. காண இனியது நீரு கவினை தருவது நீரு பேணி அணிபவருக்கெல்லாம் பெருமை தருவது நீரு மானம் தகைவது நீரு மதியை தருவது நீரு சேனம் தருவது நீரு திரு ஆலவாயம் திருநீரே. பூசையின் இயது நீரு புண்ணியமாவது நீரு பேசையின் இயது நீரு பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு அந்தமதாவது நீரு தேசம் புகழ்வது நீரு திரு ஆலவாயம் திருநீரே. அறுத்தமதாவது நீரு அவலமறுப்பது நீரு வரும் கூட்டமும் கூட கண்டிகை பிற்பது நீரு கருதையின் இயது நீரு எந்திசைப்பட்ட பொருளாய் ஏத்தம் தகைவது நீரு அண்டத்தவர் தொழுதேத்தும் திரு ஆலவாயம் திருநன் உடலுற்ற தீப்பினி ஆயினத்தீர சாற்றிய பாடல் பத்தும் வல்லவர் நல்லவதாமே. சாற்றிய பாடல் பத்தும் வல்லவர் நல்லவதாமே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவசிதம்பரம் பொன்னம்பலம். பெரிய மகாலிங்க திருவடிகள் போற்றி போற்றி. பெரிய.